அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று நேற்று முன்தினம் ஈராக்கில் வந்து கொண்டு அமெரிக்காவில் வந்து ஒரு முக்கியமான இராணுவ முகாமை வந்து நோக்கி இஸ்லாமிய போராளிகள் வந்து கொண்டு ஈராக்கில் உள்ள வந்து இஸ்லாமிய போராளிகள் ஒரு கடுமையான தாக்குதலை வந்து நடத்தின. அந்த தாக்குதல் வந்து சாதாரண தாக்குதல்னு சொல்லி தான் வந்து நினைச்சிருந்த வந்து நேரத்தில் அந்த தாக்குதல் வந்து கொண்டு நன்கு திட்டம் தீட்டி வந்து துல்லியமாக வந்து அந்த தாக்குதலை நடத்திருக்கிற இஸ்லாமிய போராளிகள் பல ட்ரோன்கள் ஏவுகணைகள் வந்து கொண்டு வச்சு தான் அந்த தாக்குதலை வந்து நடத்தினதால அமெரிக்காவினுடைய இராணுவ முகாமத்துக்கு வந்து கொண்டு கடுமையான சேதம் ஏற்பட்டிருக்கிற. அது வீரா அங்கே அதில் வந்து கொண்டு எத்தனை பேர் மரணமடைஞ்சன்னு சொல்லிய வந்து கொண்டு தகவல் எங்களுக்கு கிடைக்காம போனாலும் அதில் பல பேர் வந்து அதில் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிற. ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளால் வந்து தா தா நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் பல மணி நேரங்கள் வந்து அது நீடிச்சிருக்கிற. இதே நேரம் சிரியாவில் உள்ள வந்து கொண்டு அமெரிக்காவினுடைய வந்து கொண்டு ஆயில் ஃபீல்ட் வந்து மேலே வந்து கொண்டு இஸ்லாமிய போராளிகள் ஒரு கடுமையான தாக்குதலை வந்து நடத்தின. அந்த தாக்குதலும் வந்து கொண்டு வந்து சாதாரண தாக்குதல் ஒன்று அல்ல. அதையும் வந்து கொண்டு வந்து நல்லா வந்து தி நல்லா வந்து திட்டம் தீட்டி நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அந்த தாக்குதலில் வந்து கொண்டு பல எண்ணெய் கிணறுகள் வந்து கொண்டு எரிவதாகவும் பல பேருக்கு வந்து படுகாயங்கள் ஏற்பட்டு அதிலையும் வந்து கொண்டு எத்தனை பேர் வந்து கொண்டு மரணம் அடைஞ்சென்று சொல்லிய வந்து கொண்டு தகவலும் நமக்கு வந்து கிடைக்கல. ஏண்டா என்றைக்கும் வந்து அமெரிக்கா இஸ்ரேல்ட வந்து ஒரு இது ஒன்று கொள்கை ஒன்று இருக்கிற அவங்கள்ட மரணம் அடைஞ்சவங்கள்ட வந்து எண்ணிக்கை வந்து கொண்டு என்றைக்கும் வந்து சரியாக செல்ல மாட்டாங்க. இந்த நிலையில காசாலயம் வந்து கொண்டு அன்றாடம் வந்து கொண்டு கிட்டத்தட்ட எண்பதிலிருந்து நூறு பேர் ஐம்பது பேர் என்று சொல்லி வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து உணவுக்காக வேண்டி வந்து போகிற மக்களை வந்து நோக்கி வந்து இவங்கள் தாக்குதல் நடத்துகிற. அந்த தாக்குதலால் வந்து கொண்டு அன்றாடம் வந்து பொதுமக்கள் வந்து மரணமடைந்த வந்து எண்ணிக்கையும் வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு அதிகரித்து கொண்டு தான் வந்து இருக்கிறது. இந்த வந்து சூழல்ல வந்து கொண்டு அல் கசாம் அல் குத்ஸ் வந்து கொண்டு பிரிகேட்ஸுகளால் வந்து நடத்தப்படுற வந்து அந்த தாக்குதல், அதாவது இஸ்ரவேலிய வந்து இராணுவத்தை வந்து நோக்கி அதிலே வந்து குறைஞ்ச பாடில்லை. ஏண்டா கான் யூனுஸ் எடுத்தாலும் சுஜையாவை எடுத்தாலும் பைத் ஹனூன் எடுத்தாலும் வந்து இது பல பகுதிகளில் காசால வந்து நடத்த ஒவ்வொரு நாளும் வந்து படு பயங்கரமான வந்து சண்டைகள் வந்து அங்கே நடப்படுற. இதில் வந்து கொண்டு காசால வந்து கொண்டு அல் நுஸ்ரத் கேம்ப்ல நடந்த வந்து கொண்டு அந்த தாக்குதல் அவங்கள் வந்து வெடி வச்சதால வந்து கொண்டு பல பொதுமக்கள் அதில் வந்து ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க செல்ற தகவலும் வந்து கிடைச்சிருக்கிற வந்து கொண்டு மரணம் அடைஞ்சிருக்கிற. ஏண்டா உணவுக்காக வேண்டி போறவங்களோட மேலே வந்து இவங்களை துப்பாக்கியில வந்து வச்சு தாக்குதல் நடத்துற, ஷூட் பண்ணி வந்து கொள்ற. இதே நேரத்தில் வந்து கான் யூனுஸ்ல வந்து கொண்டு ஒரு பட்டாலியனை வந்து நோக்கி வந்து நடந்த வந்து பட்ட வந்து அந்த தாக்குதல்ல மொத்தம் ஒரு பன்னெண்டுக்கு மேலதிகமாக பன்னெண்டுக்கு மேற்பட்டவங்க வந்து இஸ்ரேலிய இராணுவத்தை இராணுவத்தை சேர்ந்தவங்க வந்து மரணம் அடைஞ்சிருக்கிற. அதே நேரம் வந்து கொண்டு அதில் வந்து டாப் ஹை கமாண்டர்மார்களும் சீனியர் கமாண்டர்மார்களும் உள்ளடங்கலாக வந்து கிட்டத்தட்ட சீனியர் கமாண்டர்கள் மட்டும் வந்து மூணு பேர் அதில் மரணம் மரணம் அடைஞ்சிருக்கிற.
இந்த அடிப்படையில் இந்த வந்து கொண்டு காசாட நிலைமை இப்படி வந்து பெய்து கொண்டு நேரத்தில் அதே நேரம் சுஜையாவிலே வந்து இன்னொரு தாக்குதல். அந்த தாக்குதல்லே வந்து கிட்டத்தட்ட வந்து கொண்டு பத்து பன்னெண்டு பேர் வந்து அதுலேயும் வந்து இவனுங்க மரணமடைஞ்சிருக்கு. ஆனால் ஒவ்வொரு பக்கத்துலேயும் நடக்கிற வந்து அந்த தாக்குதல்கள்கிட்ட வந்து லிஸ்ட்டுகள் எடுத்து பார்த்தா இஸ்ரவேல் இராணுவமும் வந்து கொண்டு நூற்றம்பதுலேருந்து இருநூறு பேர் வந்து அவங்களும் வந்து மரணம் அடைஞ்சு கொடுத்தா வந்து இருக்கிறது. அப்போ இந்த வந்து கொண்டு நிலையில இஸ்ரவேல் இராணுவத்திலே வந்து கொண்டு ஒரு பகுதியினர் காசாக்குள்ள போர் செய்கிறதுக்கு வந்து போறதுக்கு ஏலாண்டு செல்லியும் வந்து நெதன்யாகுவோடைய வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து முருகல் நிலைகள் உருவாகின வந்து கொண்டு வண்ணம் தான் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி வந்து கொண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கோ. இன்னும் தகவல்களோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.